வாழ்க வளமுடன். 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் நான் ஏற்கனவே நேற்று சொன்ன மாதிரி 5 மதிப்பெண் வினாக்களை மெல்ல கற்கும் மாணவர்கள் எப்படி எழுதுறது, எந்த கேள்வியை படித்து எழுதுறது, எந்த கேள்வி வரும் அப்படின்னு நினைக்கிறீங்களே? ஸோ அவங்களுக்கான பதிவு இது. கண்டிப்பாக இன்றிலிருந்து முடிந்த அளவுக்கு ஒரு நாள் ஒன்றுக்கு 2 அல்லது 2லேருந்து 4 5 மதிப்பெண் வினாக்கள் எப்படி மெல்ல கற்கும் மாணவர்கள் எழுதலாம் ஷார்ட் பண்ணி உங்களுக்கு நான் கொடுக்க இருக்கிறேன். ஸோ கண்டினியூவாக நம்முடைய சேனலை பாருங்கள், நம்முடைய பதிவை டெய்லி நீங்கள் பாருங்கள். அதை ஒரு தடவைக்கு 2 தடவை காது கொடுத்து கேட்டாலே நீங்கள் என்ன பண்ணலாம், 5 மதிப்பெண் வினாக்களை அனைத்து மாணவர்களும் அட்டன் பண்ணலாம். ஆனால் குறிப்பாக மெல்ல கற்கும் மாணவர்கள், ஏன்னா உங்களுக்கு 5 மார்க்குக்கு நீ 5 மார்க் முழுமையாக வாங்கணும்னு நான் சொல்லலை. 5க்கு ஒரு 3லேருந்து 4 மார்க், 2 மார்க்காவது நீங்கள் வாங்கலாம். ஏன்னா இந்த கேள்வியில் கட்டாயமாக வருதுன்னு சொல்லலாம். கம்பல்சரியாக நான் சொல்லுவேன் வருது அப்படின்னு. ஃபஸ்ட்டு கேள்வி நம்ம எதை படிக்கிறோம் அப்படின்னா, குடிமியல் பாடத்தில் இந்திய அரசியலமைப்பின் சிறப்பு கூறுகள். ஃபஸ்ட்டு கேள்வி இந்திய அரசியலமைப்பின் சிறப்பு கூறுகள். ரொம்ப எளிமையான கேள்வி இது. பார்த்தீங்க அப்படின்னா என்ன எழுதலாம், இந்திய அரசியலமைப்பு சிறப்பு கூறுகள் ஹெட்டிங் போட போகிறீங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பு, உலகின் மிக நீளமான எழுதப்பட்ட அரசியலமைப்பு. சரிங்களா? உலகின் மிக நீளமானது எழுதப்பட்ட அரசியலமைப்பு, ரெண்டாவது பாயிண்டாக கூட எழுதிக்கலாம். அடுத்து நெகிழும் நெகிழா தன்மையுடையது, நெகிழும் நெகிழா தன்மையுடையது. மூணாவது பாயிண்ட் கூட்டாட்சி அரசாங்கம். கூட்டாட்சி அரசாங்கம்னா மத்திய மாநில அரசு சேர்ந்து நடத்துவது, அதான் கூட்டாட்சி அரசாங்கம். நாலாவது பாயிண்ட் வாக்குரிமை வழங்குகிறது. எந்தவித வேறுபாடும் இல்லாமல் 18 வயது நிறைவடைந்தால் வாக்குரிமை வழங்குகிறது. சுதந்திரமான நீதித்துறை, சுதந்திரமான நீதித்துறை. அதே மாதிரி சமயச்சார்பற்ற அரசு, சமயச்சார்பற்ற நாடாக்குகிறதுன்னு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஒற்றை குடியுரிமை அது வழங்குகிறது. இந்த மாதிரி ஈஸியான பாயிண்ட்டை நீங்கள் படித்தாலே போதும். இதில் அவ்வளோதான் இருக்குது. சரிங்களா? ரொம்ப முக்கியமானது அப்படின்னா இதான். 18 வயது நிறைவடைந்தால் வாக்குரிமை உண்டு, எந்தவித வேறுபாடு கிடையாது. கூட்டாட்சி அரசாங்கம், நெகிழும் நெகிழாத்தன்மையுடையது, மிக நீண்ட அரசியலமைப்பு, பல்வேறு நாடுகளிடமிருந்து பல சரத்துக்கள் எடுத்து உருவாக்கப்பட்டது. இப்படி எளிமையாக நீங்கள் எழுதலாம் இந்த கேள்வி. சரிங்களா? அடுத்து அடிப்படை உரிமைகள். இதே பாடத்தில் இந்த அடிப்படை உரிமைகள் 6, 7 இருந்துச்சு, இப்போ 6 ஆக்கிட்டாங்க, சொத்துரிமை நீக்கிட்டாங்க. அப்போ அடிப்படை உரிமைகள் 6 என்னென்னு கீழே கீழே எழுதுங்க. சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமயச்சார்பு உரிமை, கல்வி கலாச்சார உரிமை, அரசியலமைப்புக்கு தீர்வு காணும் உரிமை. இந்த 6 உரிமை எழுதிட்டாலே உங்களுக்கு 2 மார்க் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. பரீட்சையில் 3 மார்க் கூட கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருக்காங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை. இந்த 6 பாயிண்ட்டையாவது, இந்த 6 அடிப்படை உரிமைகள், ஃபண்டமெண்டல் ரைட்ஸை நீங்கள் எழுதிருங்க. சரிங்களா? சரி, முடிஞ்சால் இப்போ சமத்துவ உரிமை அப்படின்னா என்ன அப்படின்னா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். ஞாபகம் இருந்தால் எழுதுங்க, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். அதே மாதிரி சுதந்திர உரிமை, பேச்சுரிமை, அது கீழே பேச்சுரிமைன்னு எழுதிருங்க. அடுத்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை. இந்த சுரண்டலுக்கு எதிரான உரிமை அப்படின்னா குழந்தை தொழிலாளர் முறையை ஒழித்தல், அதை மட்டும் ஞாபகத்தில் இருந்தால் எழுதிருங்க. அடுத்து சமயச்சார்பு உரிமை, எந்த மதத்தினாலும் நீங்கள் பின்பற்றலாம், அதான் சமயச்சார்பு உரிமை. கல்வி கலாச்சார உரிமை அப்படின்னா சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை வச்சு நடத்தலாம். இந்த கிறிஸ்டின் மேனேஜ்மெண்ட்லாம் நடத்துகிறாங்களே, முஸ்லீம்லாம் நடத்துகிறாங்களே, ஸோ அந்த சிறுபான்மையினர் இவங்க கல்வி நிலையத்தை வச்சு நடத்தலாம். அது அரசியலமைப்புக்கு தீர்வு காணும் உரிமை அப்படின்னா, அதாவது அடிப்படை உரிமைகள் மீறப்படும் பொழுது நம்ம என்ன செய்யலாம்? நீதிமன்றத்தை நாடலாம். தனிப்பட்ட மனிதனுடைய அடிப்படை உரிமைகள் மீறப்படும் போது நீதிமன்றத்தை நாடலாம். இது ஞாபகம் இருந்தால் நீங்கள் எழுதுனீங்கன்னா, இப்போ நான் சொன்னதில் 6 உரிமைகள் சொல்லியிருக்கேன், 6க்கும் ஒவ்வொரு பாயிண்ட் சொல்லியிருக்கேன். சரிங்களா? இதில் 3 பாயிண்ட்ஸ் அல்லது 4 பாயிண்ட்ஸ் ஞாபகம் இருக்கும்ல, அந்த ஹெட்டிங் கீழே போட்டு எழுதுங்க. இதை ஒரு தடவைக்கு 2 தடவை கேளுங்க. சரிங்களா? ஸோ மூன்றாவது கேள்வி என்ன கேள்வி அப்படின்னா, நாட்டு வருமானம் கணக்கிடும் முறைகள். பொருளியலில் ஃபஸ்ட்டு கேள்வி, சாரி செகண்ட் கேள்வி, நாட்டு வருமானத்தை எவ்வாறு கணக்கிடலாம் அல்லது ஜிடிபி கணக்கிடும் முறைகள் அப்படின்னு கேட்பாங்க. ஜிடிபி கணக்கிடும் முறைகள், நாட்டு வருமானம் கணக்கிடும் முறைகள் ரெண்டும் ஒன்று தான் சார். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணே மூணு விதத்தில் நாட்டு வருமானத்தை அல்லது ஜிடிபியை கணக்கிடுறாங்க. என்னென்ன முறைகள்? அல்லது மொத்த உள்நாட்டு உற்பத்தியும் கூட சொல்லலாம். மொத்த உள்நாட்டு உற்பத்தி கணக்கிடும் முறைகள் அப்படின்னு கூட சொல்லலாம். கேள்வி இதுதான். சரிங்களா? அப்போ 3 முறைகளில் கணக்கிடுறாங்க. என்ன முறைகள்? ஃபஸ்ட்டு ஒன் வருமான முறை. வருமான முறை நான் தெரிஞ்சுக்க, வருமானம் வரணும். அடுத்து என்ன பண்ணுவோம்? செலவு பண்ணுவோம். அப்போ வருமான முறை, செலவின முறை, மதிப்பு கூட்டு முறை, இவ்வளோதான். இந்த 3 பாயிண்ட் நீங்கள் எழுதினாலே 2 மார்க் உண்டு. மெல்லக்கு இருக்கும் மாணவர்கள் இந்த 3 பாயிண்ட் எழுதினா எத்தனை மார்க் உண்டு? 2 மார்க். அப்போ வருமான முறை, செலவின முறை, மதிப்பு கூட்டு முறை, இதை எழுதிருங்க. அடுத்து வருமான முறையின் ஹெட்டிங் போட்டு வருமானத்தின் அடிப்படையில் கணக்கிடப்படுவது வருமான முறை. ஈஸி தானே? வருமானத்தின் அடிப்படையில் கணக்கிடப்படுவது வருமான முறை. அடுத்து செலவின முறைன்னு ஹெட்டிங் போடுங்க. செலவின் அடிப்படையில் கணக்கிடப்படுவது செலவின முறை. முடிஞ்சு போச்சா? ரொம்ப ஈஸி தான். அடுத்து மூணாவது ஹெட்டிங் மதிப்பு கூட்டு முறைன்னு சொன்னா, இந்த மதிப்பு கூட்டு முறைனா என்ன? இடைநிலை பண்டத்தை கூட்டினால் இறுதி பண்டத்தின் மதிப்பு கிடைக்கும். இதான் மதிப்பு கூட்டு முறை. இடைநிலை பண்டத்தை கூட்டினால் இறுதி பண்டம் கிடைக்கும். உதாரணத்துக்கு டீ போடுறதுக்கு என்னென்னலாம் தேவை? சர்க்கரை, பால் அண்டு டீ தூள், இந்த 3 சேர்க்கணும். மற்றபடி இந்த நெருப்பு இதெல்லாம் இருக்குது, அது வேண்டாம். இந்த 3 முக்கியமான பொருள். இந்த 3 இதை உருவாக்கும். இதை 3 சேர்க்கும் போது என்ன கிடைச்சிடும்?
தேநீர், டீ கிடைச்சிடும். ஸோ இந்த மூணுமே இடைநிலை பண்டம் அப்படின்னு ஞாபகத்து வச்சுக்கோங்க. இந்த மூணையும் எழுதுங்க. சர்க்கரை, பால், டீ தூள், கீழே இடைநிலை பண்டம் is equal to தேநீர் வருதா, அது இறுதி பண்டம். அவ்வளோதான். ஒன்று நான் சொல்கிறது, இடைநிலை பண்டத்தின் மதிப்பை கூட்டினால் இறுதி பண்டம் கிடைக்கும். இப்படி எழுதினாலும் ஓகே. அப்படி இல்லை, டீ தூள், சர்க்கரை, பால் ஈக்குவல் டு தேநீர். அந்த மூணுக்கு கீழே, இடது பக்கத்து மூணுக்கு கீழே இடைநிலை பண்டம், தேநீருக்கு கீழே இறுதி பண்டம், இப்படி போட்டாலும் ஓகே. ஸோ இந்த கேள்வியும் அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இந்த மூணு கேள்வியும் நீங்கள் வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா நீங்கள் கேட்டு படித்தாலும் சரி, அல்லது எழுதி பார்த்து படிங்க. கண்டிப்பாக ஞாபகம் உங்கள் மனதில் கண்டிப்பாக இருக்கும். அரசு தேர்வில் இந்த மூணு கேள்வியில் உறுதியாக ஒரு கேள்வி வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அடுத்த பதிவில் நம்ம சந்திப்போம். நம்மளாலையும் 5 மதிப்பெண் வினாக்களை படிக்க முடியும் அப்படின்னு நம்பிக்கையோடு படிங்க. நீங்களும் அரசு தேர்வில் அதிக மதிப்பெண்களை உங்களாலும் வாங்க முடியும் என்ற நம்பிக்கை உங்கள்கிட்ட வழங்க. சரிங்களா? கண்டிப்பாக நீங்களும் அரசு தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெறுவீர்கள். ஸோ அடுத்த பதிவில் மீண்டும் ஒரு 5 மதிப்பெண் வினாக்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.